சப்த கன்னிமார் ஒரு தெய்வீக காவல் கதை. நெடுநாளாக நலமின்றி நிலை குலைந்த பூமியில் அரக்கர்களின் கொடூரம் வியாபித்தது. யாகங்கள் கெடுக்கப்பட்டன. பக்தர்கள் தவங்களை தொடர முடியாத நிலை உருவாயிற்று. அந்த நேரத்தில் தேவர்கள் மற்றும் முனிவர்கள் அனைவரும் மகாசக்தியை வழிபட்டார்கள். அம்மா, உலகத்தை காப்பாற்றுங்கள் என வேண்டினர். அப்போது அண்டங்களை நெருக்கும்படி ஒரு தெய்வீக ஒளி பிறந்தது. அந்த ஒளியிலிருந்து தோன்றினார்கள் ஏழு சக்திகள். யாரும் பிறப்பதில்லை, யாரும் தங்கள் தூய்மை நீக்கியதில்லை, அனைவரும் திருமணமாகாதவர்கள், சப்த கன்னிமார். அவர்கள் பெயர்கள் பிரமேஸ்வரி, பிரம்மாவின் சக்தி; கௌமாரி, முருகனின் சக்தி; வைஷ்ணவி, திருமாலின் சக்தி; வராகி, வராக அவதார சக்தி; இந்திராணி, இந்திரனின் சக்தி; மாகேஸ்வரி, சிவனின் சக்தி; சாமுண்டி அல்லது நாரசிம்மி, நரசிம்மரின் கொடிய உருவம். இந்த ஏழு கன்னிமாரும் ஒவ்வொருவரும் தனித்த சொரூபம், தனி ஆயுதம்.